வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் கவியெண் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது பூரணம் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திக்கலாம். மௌனத்தில் என்னை அமர்த்தி மனத்தை உள்ளுள் ஈர்த்து மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை மௌனமாக உணர்த்திவிட்டாய் மா அறிவாய் நின்று மற்றும் நான் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து ஆற்ற மௌனத்தில் எனக்களித்த அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது உலகத்தொண்டு செய்வேன் மௌன மௌனமதாய் அறிவினது பூரணமாய் மாந்தர் மனதுக்கு உட்பொருளாய் விளங்கிடும் பேரறிவே. வாழ்க வளமுடன். மௌனத்தில் என்னை அமர்த்தி மனதை உள்ளுள் ஈர்த்து. குரு அவர்கள் மௌன ஏற்ற போது அவரது மனத்தை உள் உள் ஈர்த்து என்று குறிப்பிடுகிறார். இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மோடு இணைவதற்கு பத்தடி வருகிறான் என்று கூறுவார்கள். அவ்வாறு மௌனத்தில் அமர்ந்து மௌனம் ஏற்றபோது குரு அவர்களுக்கு அவரது மனதை உள் உள் ஈர்த்து என்று குறிப்பிடுகிறார். மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை.
பேரண்டத்தில் உள்ள ரகசியங்கள் அத்தனையும் மௌனமாக உணர்த்திவிட்டாய். அந்த இறையாற்றல் தனக்கு தன்னை உள்ளுள் ஈர்த்து மா அறிவாய், அந்த பூரண அறிவான அந்த இறையறிவு, இந்த மெய்ப்பொருளை உணர்வதற்கான நம்மிடம் இருக்கக்கூட அறிவுடன் இணைந்து மா அறிவு, முற்றறிவு என்றும் மெய்ப்பொருள் உணர் அறிவு என்றும் கூறப்படும் இவை பேரறிவாக நமக்குள் அந்த மா அறிவு என்று குறிப்பிடுகிறார். நின்று ஐக்கியமாகி மற்றும் நான் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து ஆற்ற, நான் என்ன கடமை செய்ய வேண்டும் என்பதை இறையாற்றலே தேர்வு செய்து எனக்கு மௌனத்தில் அறிவுரைகள் பகன்றது. அறிவுரைகள் அந்த இறையாற்றலே உள்வந்து இவ்வாறெல்லாம் நீ பயணிக்க வேண்டும் என்று, கடமை ஆற்ற வேண்டும் என்று என்னை பணித்தது. மலைக்காது பிறழாது. இவ்வளவு பெரிய பொறுப்பை நம்மிடம் கொடுக்கிறது என்று நான் மலைக்காத அளவிற்கு அந்த ஆற்றலை எனக்குள் வழங்கியது. அவ்வாறு வழங்கும்போது உலகத் தொண்டு என்னுடைய கடமையாக மாற்றிக்கொண்டு செய்வதாக அந்த மா அறிவை பின்பற்றி நான் பயணித்தேன். மௌனத்தாய் மௌனமதாய் அறிவினது பூரணமாய். மௌனத்தில் அந்த அறிவினது பூரணத்தை நான் ஏற்றுக்கொண்டு மாந்தர்கள் அனைவருக்கும் மனதுக்கு உட்பொருளாக இருந்து அந்த இறைவனை புரிய வைத்து, தெரிய வைத்து, தெளிய வைத்து, உள்ளே உணர வைத்து, இதுவே உலகத் தொண்டாக, அருட்தொண்டாக, எனது கடமையாக என்னை பணித்த அந்த மா அறிவான பேரறிவு இறையாற்றல் அனைவருக்குள்ளும் இருந்து இவ்வாறே இயங்கட்டும் என்பதாக என்னை மாற்றிக்கொண்டு உலகநல தொண்டன் என்று நான் என்னை பயணிக்கச் செய்தேன். என் கடன் அந்த அருட்தொண்டு கொடுப்பதும் அதை ஏற்பதும் அதை செவ்வனே செய்வதற்கு உறுதுணையாக இருந்த அந்த இறையாற்றலே பணித்த இந்த பணி தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதாக அனைவருக்கும் கூறி கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல் என்பதாக அனைவருக்கும் கொண்டு சேர்த்து கொண்டு என்னுடைய கடமையை செய்வதாக அந்த பூரண பொருளான இறையாற்றலே என்னை பணித்தது என்று கூறும் இக்கவியை நாம் சிந்திக்கலாம். நாமும் குருவை பற்றி கொள்வோம், பயணிப்போம். அந்த அருட்தொண்டில் சிறக்கச் செய்து இறையாற்றல் குருவுக்கு தந்த அந்த பணியை நாமும் ஏற்பதாக நம்மை மாற்றிக்கொள்வோம். இதைத்தான் குரு அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேதாத்திரியாக மாறுங்கள், நீங்கள் அனைவரும் குருமார்கள்தான் என்று கூறி சென்றிருப்பதை நாம் மனதில் கொள்வோம். இதுகாரும் இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.